சிவபெருமானை போற்றி பல பதிகங்கள் பாடிய 63 நாயன்மார்களின் ஒருவரான திருநாவுக்கரசர் நாயனாருக்கு இன்று சித்திரை மாத சதய நட்சத்திரத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை. சென்னை திருவொற்றியூரில் அருள்மிகு தியாகராஜ சுவாமி உடனுறை வடிவுடையம்மன் கோவில் ஆதிபுரீஸ்வரர் சன்னதியில் 63 நாயன்மார்களில் ஒருவரான திருநாவுக்கரசர் சித்திரை மாத சதய நட்சத்திரத்தை முன்னிட்டு இன்று அவர் இறையருள் பெற்ற நாளை முன்னிட்டு சன்னதியில் வீற்றிருக்கும் அவருக்கு முதலாவதாக எண்ணெய் காப்பு சாற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து பஞ்சாமிர்தம், மஞ்சள், சந்தனம், திருநீர், தேன், இளநீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகங்கள் செய்யப்பட்டு பின்னர் வண்ண வண்ண பூக்கள் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. திருநாவுக்கரசர் நாயனார் ஒரு சிறந்த சிவபக்தர், கவிஞர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி. அவரது பாடல்கள் தேவாரம் என்று அழைக்கப்படுகிறது. இது பக்தி இலக்கியத்தில் ஒரு முக்கிய பகுதியாகும். அவர் சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு மாறியவர். அவர் கடவுள் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். 63 நாயன்மார்களில் திருநாவுக்கரசர் நாயனார் ஒரு முக்கியமானவர். இவர் அப்பர் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் சைவ சமயத்தின் மறுமலர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றியவர். மேலும் இவர் பல தலங்களுக்கு சென்று சிவபெருமானை போற்றிய பதிகங்கள் பாடினார். இவரது பாடல்கள் தேவாரம் என்ற சைவ திருமுறையின் 4ஆம், 5ஆம் மற்றும் 6ஆம் திருமுறைகளாக தொகுக்கப்பட்டுள்ளது. சிறப்புமிக்க திருநாவுக்கரசருக்கு இன்று அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். 1300 ஆண்டுகளுக்கு முன் சமணம் சென்று திரும்பியவர். 4, 5, 6 திருமுறைகள், 312 பதிகங்கள், 3066 பாடல்கள் பாடியவர். 12 வகை பண்களும் தாண்டகமும் முதலில் பாடியவர். 125 தலங்கள் சென்று தூய்மை செய்யும் உழவார பணியை செய்து தேவாரமும் பாடியவர். சூலை நோய் தந்து சிவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். நஞ்சை அமுதாக்கி யானையை விரட்டியவர். 7 நாள் சுண்ணாம்பு அறையில் இருந்தவர். கல்லை தெப்பமாக்கி கடலில் மிதந்தவர். பாம்பு தீண்டி செத்த மகனுக்கு உயிர் தந்தவர். சிவனால் பொதிசோறு பொற்காசு பெற்றவர். 81 ஆண்டுகள் சிவதொண்டு செய்து முத்தி பெற்றவர்.
எண்ணெய் நெய்
சுவாமி.
கருங்கலம் பொங்கு தாமரை ஆரினை பூவினை கருங்கலம் கோட்டையாம் பண்ணிய உலகில்
சுப்ரசன்னோ வரதோ.